ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? இப்போ சத்தமாக பேசலாம், எங்கள் அண்ணன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான். இப்போ என்ன வீடியோன்னா, நீங்கள் கேட்ட பிராங்க் எங்கள் அண்ணனை
அவரை மனசுல இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிராங்குங்க பேரெல்லாம் அறுக்க போறோம். கழுவி கழுவி ஊத்த போறோம்.
எங்கள் அண்ணன் எங் எங்கள் அண்ணனை பிராங்க் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்களா? அதுலேயும் அவன் ரொம்ப நல்ல பையன் வேற நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கல்ல.
இன்னைக்கு பாப்பியே ஆ
இன்னைக்கு பாப்பிய நல்ல பையனை, சரியா? நாங்கள் மூணு நாலு பேரும் சேர்ந்து அவனை வம்பளக்க போகிறோம்.
சொன்னா நம்ப மாட்டேன் அது நல்ல பையன். இன்னைக்கு நேர்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட பையன்.
தெரியும் அவன் எவ்வளோ வாய்கிலேயே பேசுறான்னு உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். ஓகே, கவனமாக இருந்து பாருங்க.
ஆ ஓகே ஓகே,
அவன் எப்படி நாங்கள் இப்போ கிளிக்க போகிறோம், அவனை கூப்பிட்டுருக்கோம்.
சந்தேகம் வந்துடும், சந்தேகம் வந்துடும்.
ஆ சரி, பையனை கொடுத்துருக்கா, டேப்பு தூக்கி வச்சுட்டு இருக்கா.
எம்மா இது கூட நீ இழைக்கணுமா அப்படி?
அம்மட கொடு.
ஆ இல்லைன்னா இப்படி இழைக்கணுமோ?
லேசாக தான் இழக்கணும், ரொம்ப என இது பண்ண கொஞ்சம் வாழை இப்படி வச்சுக்கிட்டு தான் இணக்கணும்.
அப்படி அந்த நுனியில இருக்க வேலையை தான் மரம் அங்கே இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நுனியில இருக்கிறத தான் கொஞ்சம் அங்கே ரொம்ப வலிச்செல்லாம் எடுக்கக்கூடாது.
உள்ளே கொண்டு கொடுப்பியா அம்மாட்ட? எதுக்கு எம்மா? என் கூடால படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளை ஒரு பையல லவ் பண்ணிச்சு பார்த்துக்க.
கூட்டணியா எல்லாமே அப்படி தானே இருக்கும். லவ் பண்ணிச்சு
லவ் பண்ணா உடனே தப்பா மூடிட்டு இருனே. இந்த லவ் பண்ணிச்சு அந்த பையன் இருக்காம்ல, லவ் பண்ண பிள்ளைகிட்ட இப்ப எண்பது பவுன் நூறு பவுன் கொடுக்கலன்னு வேண்டான்னு சொல்லிட்டான். இந்த ஆம்பளை பிள்ளைகளுக்கு புத்தியே இப்படிதான் இருக்கும் போலுக்கு பத்தியா,
பொம்பளை பிள்ளைகளுக்கு எம்மோ.
விளங்காத பயிலுவ.
ஓ
ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன புத்தி குறவு? நீ என்னத்தை கண்ட?
ஏன் அவன் என்ன பண்ணான்? அந்த பையன் என்ன செய்யான்?
அவன் இன்ஜினியரு, அவன் என்னத்தையே படிச்சுட்டு போறான், உனக்கு என்ன?
மேடம் என்ன செய்யாவ?
நீ அதெல்லாம் கேட்கா?
இன்ஜினியர் மாப்பிள்ளை தானேன்னு தெரியுமா?
ஆ
ஏன் வேற இப்படிலாம் பார்த்து லவ் பண்ண மாட்டாங்களோ?
ஏன் ஸ்டேட்டஸ் பார்த்தா லவ் பண்ணுவீங்களோ?
அதே அப்படிதானே லவ் பண்ண. ஏன் இன்ஜினியர் மாப்பிள்ளை மேலே தான் லவ் வருமோ?
அப்படிதான் வர்றையா?
ஏன் வீட்டு பக்கத்தில் கொத்தனார் பையன் எவனுமே இல்லையோ? அங்கே வேலை பார்க்க கையாள எவனும் இல்லையோ?
லவ் வந்து அப்படியே என்ன வேலை பக்கம் படிச்சிருக்கான்னு பார்த்துட்டா வர்றோம்.
போ உங்க லவ் பண்ணாங்கட்டிய பற்றி எங்களுக்கு தெரியும். உங்க அப்போ அது என்ன ஆர் ஒன் ஃபைவ் மயிர் பைக்கு, என்ஃபீல்டு பைக்கு, இந்த பைக்கில் புளிக்கிட்டு போகிறவங்க மேலே தான் லவ் வரும்.
அப்ப நீனும் படிக்காத,
கேட்டால் உண்மையான லவ் முடியா?
அப்ப நீனும் எங்கேயாவது வள கம்பெனிக்கு போற பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
நான் லவ் பண்ணியா கட்டினேன்? நான் லவ் பண்ணியா கட்டினேன்?
நீ சொல்லியிருக்க வேண்டியதானே? லவ் நீ இப்ப சொன்னல்ல, பிள்ளைகள்னாலே அப்படிதான், அவ்வளவு தகுதிக்கு ஏத்த மாதிரி கல்யாணம்.
நான் லவ் பண்ணியா கட்டினேன்? இல்லை நான் லவ் பண்ணியா கட்டினேன்? இல்லை நான் எனக்கு ஐம்பது பவுன் வேணும் நூறு பவுன் வேணும்னு சொல்லி கட்டணும்.
நீ சொன்னல்ல அழகா இருக்கணும் பிள்ளை,
என்னது பெரிய அழுக்கு நான் பார்த்து வச்சிருக்கேன்ல, அழுக்கா
இப்ப ஏன் அதுகிட்ட போறாளே ஒரு மாதிரி? ஏன் இதுகிட்ட?
உனக்கு
எனக்கு அழகுக்கு என்ன குறை?
அதான்
அழுக்குக்கு ஒரே குறைதான். அழுக்குக்கு
இது இது முத்தக்கூடாது.
அவன் ரொம்ப அழகு, ஆண் அழகம்ல
ரப்பர் வாய்
இந்த அளவுக்கு
அவன், ஆண் அழகம்ல எல்லாம் பேசுவான்.
ஏ வெங்கல தொண்டா பாட்டு எங்க தள்ளி சங்கு ஊதிட்டு இருக்கான் வந்து.
நீ பேச்ச மாத்தாத. பொம்பளை பிள்ளைகள் மோசம்னு சொல்லிட்டு என் பிள்ளைகிட்ட ராயிட்டு போறா. எப்ப பார்த்து அப்பனா என் பிள்ளைய காண விடாம நீ ஏற்கனவே நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அம்மா அது அதுவும் பொம்பளை பிள்ளை இல்லையே பிறகு.
நீ என் பிள்ளைய காண விட மாட்டேக்கா.
பிள்ளைக்கு தொண்டை அடிக்குது என்ன ஆளு பேசிட்டு இருக்கும் போது வான்னுட்டு.
புள்ள அப்படிதான் இருக்கும். நான் அப்படிதான் இருக்கேன், என் பிள்ளை என்னை மாதிரி தான் இருக்கும்.
முட்டாய் முடியல ஒன்றெல்லாம் கிடக்குது.
என்ன?
அதானே இப்போ போட்ட வித்து தானே முளைக்கும்.
கடைக்கு போச்சுன்னா ஒன்றும் நிறைய வாங்கிட்டு வரும்.
ஆமா, நான் சவுண்டா தான் பேசுவேன்.
அவனுக்கு ஒன்று தானே, அதனால நிறைய வாங்கிட்டு வரும்.
சொல்லது ஒரு வார்த்தை சொன்னா கேட்கணும். நான் செஞ்சதுதான் கரெக்ட்.
ஆமா, அப்படிதான் பேசுவேன். ஏன் ஊமை போல இருக்க நீங்கெல்லாம் விஷம்ல தெரியுமா?
ஆமாம், விஷயம். இன்ஜினியர் மாப்பிள்ளை வேணும் இவளுக்கு, மாப்பிள்ளைக்கு வீடு வேணும், பைக் வேணும்.
உள்ள இருக்கு.
அவன் மாப்பிள்ளை கே கேட்டுட்டான், பவுனு கேட்டுட்டான், அது மட்டும் குறை சொல்லாங்க. பவுனு கேட்டது கரெக்டுன்னு சொல்லலை.
ம்.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அங்கே எதிர்பார்ப்பில்லை. இப்போ அந்த அவனுக்கு வீட்டில் பேசவில்ல, அவன் பவுனு கே ஆ
என்ன எதிர்பார்த்தா? ஒன்றும் இல்லைன்னா வீடு வேணும், வீடு மட்டும் பயலுக்கு இருந்தா போதும், வேலை வேணும்னு தான் கேட்டிருக்கேனே.
ஆ வேலை வேணும் உங்களுக்கு, வீடு ஒரு வீடு வச்சா எவ்வளோ ஆகும் தெரியுமா?
ஓவரா பேசாத. ம்.
இந்த பிஸ்கோத்து வீடு.
மாதிரி வீடு இல்லாம எவனும் பொண்ணு கட்டி கொடுக்க மாட்டான்.
ஆமாம், யார் வாழறதுக்கு வீடு?
புள்ள வாழகுதான்.
உள்ள வாழை தானே.
ஆமா.
அந்த வீட்டில் பாதி கடனுக்காக கொடுக்க வேண்டியதானவா?
ஓ, நீ அது அப்படி வச்சு கொடுப்பா.
ஓ, எப்படி வச்சு கொடு?
அப்ப நீ எனக்கு வீடு வச்சுதா?
யாருக்கு நான் எது வச்சு கொடுக்கணும்?
நீ எனக்கு வச்சுதா? நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்ல.
மாப்பிள்ளை கட்டினாலும் மாப்பிள்ளைகிட்ட கேளு.
நீ இப்பதானே சொன்ன அவன் புள்ள வாழறதுக்கு அவ வீடு வச்சு கொடுக்கலாம் தப்பு இல்லைன்னு சொன்னல.
சரி, ஆமாம், அதான் கரெக்டு. அவன் பிள்ளை வாழை இருக்கட்டும். நீ உன் மாப்பிள்ளை கட்டினல்ல, உன் வீட்டுக்காரர் வந்துட்டு இத்தனை போகணுன்னு கேட்டாரோ?
ஆ. ஏன் மாப்பிள்ள கேட்கல?
கேட்கல. நீ உன் மாப்பிள்ளை இந்த வேலை பார்க்கணும், மாப்பிள்ளை சொந்த வீடு வீடு வச்சுட்டீங்களா?
நாங்க லவ் பண்ணோம்.
ஆ, அதான் நீ லவ் பண்ணல மாப்பிள்ளை வாங்கிட்ட உன் மாப்பிள்ளை கேட்கல.
ஆ.
காரணம் என்ன?
ஆ.
உங்கள் வீட்டில் அங்கே கேட்கல, மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கணும்.
ஏன் மாப்பிள்ளை வீட்டுல தர்றதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்லயும் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
இது என்ன கதையாக இருக்குது? இப்போ உங்கள் வீட்டில் வக்கே இல்லாமல் இருக்குங்களோ?
இரு
உங்கள் வீட்டில் இப்போ அப்பையும் அம்மையும் பார்த்து வச்சு கட்டினா ஒன்று முப்பது பொண்ணு போட்டு கட்டாமல் இருப்பாங்களோ?
போட்டுருப்பாவ.
வக்குக்கு இல்லாமல் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை நம்ம இல்லை. நீ உடனே வக்கு இல்லைங்க.
சரி, இப்ப நான் அந்த பிள்ளைக்கு கதையை சொன்னேன், உனக்கு ஆம்பளை இவ்வளவு தரிப்பெடுக்குது?
இல்லை இல்லை, எல்லாம் இருக்க பண்ணதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே அவன் வீடு வைக்கணுங்கிறியா?
பிள்ளைகளு பிள்ளைகள் நீ பேசாதானே ஆம்பளையா?
பையனுக்கு வீடு வைக்கணும், வேலை வேணும். சரி, இதெல்லாம் வாசியில் வருவோம்.
ஆ. ஆமா.
இன்னும் ஆமாம், இந்த வீடு இந்த பிஸ்கோத்து வீடு வைக்க பையனை பன்னெண்டு லட்ச ரூபா ஆச்சு.
ஏம்மா அந்த பயலை ஓவரா பேச சொல்லாத.
அவைய வந்து வாழணுமா?
போசுது.
வீட்டில் அவைய மட்டும்தான் இருக்கணும். மாப்பிள்ளைக்கு தம்பியெல்லாம் பேரணும், அவைய அப்பா அம்மையும் தனியாக பேரணும். இய ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே கபடி விளாடணும்.
அப்ப உன் பொண்டாட்டி, இப்ப நான் கேட்க, அப்ப உன் பொண்டாட்டி அண்ணன் தம்பி இருக்கப்படாது, உன் தம்பி இருக்கப்படாதுன்னு சொல்லி இருக்கதானே?
அவள் அவளா இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நானும் அவள்கிட்ட பவுனு கேட்டேன்னு சொல்லி
நீ இப்ப என்ன சொன்ன? அப்ப உன் பொண்டாட்டி த யாரும் இருக்கப்படாது, உங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்கப்படாதுன்னு சொல்லி இருக்கதானே?
அவன் சொல்லட்டான் பார்ப்போம்.
அப்ப நீங்க ஊமை போல இருந்து இந்த வேலை எல்லாம் பாத்திருக்கீங்க தானே?
நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னேன் முத நான் உயிரோடு இருந்திருப்பேனே.
ம், இந்த ஞாபகம் எப்பவும் மண்டையிலே இருந்துகிட்டு இருக்கணும். அதுக்கு
அப்ப பயந்துதான் சொல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். வீடு வேணும், வேலை வேணும். அவன் மாப்பிள்ளை எதுவும் கேட்டுறக்கூடாது. நான் கேட்டேன், அவனு ஐம்பது பவுன் போட்டோம், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தோம். அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தியல்ல, ஏழு பொண்ணுல தாலி வேணுங்கிறீல்ல, ஒம்பது பொண்ணுல தாலி வேணும்னு இவ்வளோ
இவனும் பண்ணிட்டியே.
கைய பாரு.
கண்ண வடத்துல இப்படி போடணும்னு சொல்லி கேட்குறீல்ல, சும்மா வருமோ? மாப்பிள்ளைய தானே போடாத, போட்டு தானே கேட்டான். அது நீ சொல்லு, நாங்கள் முப்பது பவுன் போட்டோம்ல, நீங்கள் முப்பது பவுன் என்கிட்ட கொண்டு போட்டு என் கழுத்துல போட்டீங்களோ?
என் பொண்ணு வீட்டுல பைசா தராங்கல்ல.
இல்ல இப்போ எங்கேயோ நடக்க ஒரு கல்யாணத்தை பத்தி தான் பேசினேன்.
எப்படினாலும் அது உங்களுக்கு தானே சொந்தம்.
ஆமா பாரு, அது பயக்கலன்னு பேசியா நீ ரொம்ப பிள்ளைகள் ரொம்ப ஒழுங்கோ.
நீ ரொம்ப யாக்கியம்தான் தெரியும்.
நம்ம தகுதி ஏற்ற மாதிரி ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறாலும் போதும், ஒரு வாடகை விடனாலும் பரவாயில்ல, ஒழுங்கா வேலை செய்யணும், கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கணும், அதை பார்க்கணும். மாப்பிள்ளை இன்ஜினியர் மாப்பிள்ளை வேணும். அவருக்கு வீடு வீடு இருந்தால் போதும், வேலை இருந்தால் போதும்,
டாக்டர்
ஆமா ஆமா மாதிரி வீடு இல்லாம புறம்போக்குக்கா கட்டி கொடுப்பாவ.
போதுமே, அந்த ரெண்டுக்கும் தான் வேணும். ஆ எல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலேயும் பெறக்கூடாது மாப்பிள்ளைக்கு. அவன் இருபத்தி ரெண்டு வயசுல படித்து முடிச்சுக்கிட்டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வீடும் வச்சு வேலைக்கு வேலையும் நல்ல வேலை பார்த்து செட்டில் ஆகி பொண்ணை கட்டணும்னா
நீனும் தான் நல்லா சின்ன பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருக்க.
என்ன சின்ன பிள்ளையா நான் தேடி போய் கட்டினேன்.
ஆசை இல்லாமலாம் கட்டி வச்ச கஞ்ச பிசினாரி. என்னத உனக்கு ஒரு எண்ணம் சின்ன பிள்ளைய கட்டணும்?
ஏதோ நான் பண்ண பண்ண நினச்சி நான் பண்ண புண்ணியமாக பாவமான்னு தெரியல, கடவுளாக பார்த்து கட்டி வச்சிருக்கேன். நல்லதாக கெட்டது அது பிறகு போக போக தான் தெரியும்.
புண்ணியமா பாவமா? அண்ணி பாத்துக்கிடுங்க, அந்த பையன் உங்களை பாவம்னு சொல்லலாம், கட்டின பாவம் பாவங்க.
அது போக போக தான் தெரியும். இருக்கிறத வச்சு தான் புண்ணியமாக பாவமானு தெரியும்.
உடனே ஓவரா பேசிடலாம்.
உடனே அவரை பேச மாட்டான்.
வாயிலே பட்டர்.
பிள்ளைகள் ஒழுங்காக இருந்துட்டா இப்போ பயக்கெல்லாம் ஒழுங்காக தான் இருப்பான்.
ஆமா,
ஓ வா வா வா.
இவ்வளோ நாட்டில் இவ்வளோ பிரச்சனை வர காரணமே பிள்ளைகளை தம்பி.
நீ சும்மா பொம்பளை பொம்பளைன்னு குத்தம் சொல்லிட்டு இருக்காதானே.
பொம்பளை பிள்ளைகளுங்க எல்லாரையும் நான் சொல்லலை.
நாளைக்கு நீ பொம்பளை பிள்ளை பெத்த பிறகு தெரியும் தரிப்பி தரிப்பு எங்க எடுக்கணும்.
நான் நான் எனக்கு எனக்கு அஞ்சு பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் நான் நல்லா பார்த்துக்கிடுவேன். நான் எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் சொல்ல,
நல்லா பாப்பான்,
நோட்டீஸ் பாயிண்ட் அண்ணி.
நல்லா பாத்துக்கிடுவோம்.
பிள்ளைய பிள்ளைய பெத்தது தான் பெத்தது தான் முக்கால்வாசி காரணம். மாப்பிள்ளைக்கு அப்படி இருக்கணும், மாப்பிள்ளைக்கு இப்படி இருக்கணும், மாப்பிள்ளைக்கு மண்டையில் நிறைய முடி இருக்கணும், மாப்பிள்ளைக்கு இருபத்தொம்பது வயசுக்கு
அப்படியா?
ஆமா
உள்ளுக்கு இருக்கணும்,
கொஞ்சம் உங்க மண்டே
மா
நல்ல வேலை இருக்கணும்.
காமிங்க, முடி இருக்க நான் பாத்துக்கிட்டு.
ரப்பர் ஆகி சும்மா இரு, கிங்கி அடிக்காத கடந்துட்டு தொங்கு தொங்குன்னு டென்ஷனை ஏற்றிட்டு இருக்கடா கடந்துட்டு.
கேப்புல பொண்டாட்டியா இருக்க முடியுமே.
அதான் சாகுன்ட்டு
ம் இந்த நாடு என்ன பாரு, இந்த பாரு, இங்கே பாரு, இந்த ஏரியா எப்படி எப்படி பச்சை பச்சையான இருக்குவா.
உங்களுக்கு தெரியல அந்த பையன் சிரிச்சு சிரிச்சு ஏசான்.
இந்த இடத்துக்காரனுக்கு ஒரு இந்த இந்த இடத்துக்காரனுக்குலாம் ஒரு மூணு பொம்பை மூணு பையன் இருந்தால் போதும். என்ன பத்தே வருஷத்துல இந்த இடத்த பிளாட்டு போட்டு கொண்டு போயிடுவாங்க.
சரி
ஏன் தெரியுமா?
இடையில ஒரு ஒரு ஈக்கு விட்டுட்டு போயிருங்க.
சரி,
மாமன் மூணு பேர்த்துக்கும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுவானா? கல்யாணம் பண்ணும்போது இப்படி தான் கேட்பாள், ஏன் அந்த ஒரு வீட்டில் நாங்கள் மூணு பேர் இருப்போம்னு சொல்லியிருந்து எவ்வளோ கேட்டு, ஆ எங்களுக்கு தனி வீடு தான் வேணும். அப்போ அந்த பதினஞ்சு சென்ட் ஒருத்தனுக்கு இருக்குன்னா பதினஞ்சு சென்ட்டே மூணு பங்கு போடு, அஞ்சு சென்ட். அந்த அஞ்சு சென்ட்டில் அவன் வயலில் எல்லாத்தையும்
இப்ப நீ ஏன் இவ்வளவு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா? உனக்கு தான் பேச தெரியும்னா பேசிட்டு இருக்கா?
நீ செல்ல பயக்களை எப்படின்னு குறை சொல்லுவ. அப்போ
நீ எனக்கு உடனே பிடிக்கல, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, எந்திரிச்சு போ.
எனக்கு பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போ.
ஒன்னு நான் எதுக்கு டைவர்ஸ் பண்ண? உன்
அது
ஆள் மேலே
பொண்டாட்டியே பண்ணட்டும்.
நான் தான் பண்ணணும்.
மண்டை பாரு. ம் சொல்லு.
ஆமா, டைவர்ஸ் உன் பொண்டாட்டி பண்ணணும், நான் என்னத்துக்கு பண்ணணும்?
ஓ பண்ணிட்டாலும்
ஆமா போ எந்திரிச்சு. இவனை எவன் இங்க ஈக்கு குளிக்க கூப்பிட்டது?
மூஞ்சி அடிச்சு பேத்து விட வந்துடுறேன்.
ஆமா, பேத்து கிழிச்சிருவான்.
ஏற்கனவே கிழிச்ச மாதிரி தான் இருக்கு ஆள் மூஞ்சியும் பேரு
நீ ஒன்னும் ஒரு ஏன் மூஞ்சி நீ ஒரு இளவும் பாக்காண்டா, நீ போக முடியும்.
பார்த்துட்டாலும்
பெரிய இவன் வம்பளக்குனே வந்து இருப்பானே, இவனை போக சொல்லுங்க கட்டியங்க. உங்க மாப்பிள்ளை போக சொல்லுங்க.
ஈக்குல இப்படி தான் இருப்பா. அதனால அவன் ஒரு அவர் ஒரு பிள்ளை பூச்சினாலும் இப்படி சும்மா போயிட்டு செவி அடிச்சு பேத்து விடாது.
புள்ள யார் யா மாப்பிள்ளை புள்ள பூச்சி.
கணக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இந்த ஆம்பளை பண்ண வேலை வெளியே வர்றாது.
நீ தான் விஷப்பூச்சி.
ஏட்டி இந்த ரெண்டானா ரோட்ல
இருக்கட்டும் போ. ஏம்மா நீ இந்த பயலை கூட்டிட்டு போ, எனக்கு இந்த பயலை பிடிக்கல, வம்பளத்துக்கிட்டே இருக்கான்.
பார்த்தல ஆளு
ஏம்மா ஈக்களை
அந்த அக்கா பார்த்துட்டு
ஏம்மா அவன் கிழிச்ச ஈக்களை அவளை என் மூஞ்சில தூக்கி போட்டு போயிட்டாம்மா நாயி. லேல லே இங்க வா. லே அண்ணே லே
நீரை அடிச்சு மூஞ்செல்லாம் உடைச்சிருவாங்க.
மூஞ்சி பேக்கல அங்க வா, நான் இங்க வா. பாம்பு என்ன பிராங்க்ல கேமரா வரல, கேமரா வரல,
நீ ஒத்து கொடுக்குறியோ?
இல்ல கேமரா வரல. நான் என் கையில வியானுக்குனே அடிச்சுட்டாமா இவன். இல்ல கேமரா வரல நாயே, செத்த நாயே.
என் மானத்தை வாங்கி கேமரா வச்சிருக்காளேட்டி.
எம்மா மக்களை இந்த பையல நல்லா பாத்துக்கிடுங்க. எங்க உத்து பார்க்காம நாய். எம்மா இந்த பாரு, ஈ கவலை நாசம் பண்ணி கிழிச்ச ஈக்க எப்படி பறக்குவான் கேளு.
மேலோடு பண்ணிட்டான் தலையோடு.
இப்ப நீ ஈக்களத்துக்கு என்னத்துக்கு இறஞ்சா?
சும்மா பெரிய மாதிரி பேசிட்டு அடிச்சு மூஞ்சி உடச்சிருவேன்.
உடனே பிராங்க் பண்ண சொல்லி கேட்டாவ. பைப் எடுத்து உடனே அடிச்சு விட்டாமா. ஈ கவலை ஒழுங்கா பறக்க எடுக்க சொல்லு.
எடுக்கும் பாராட்டியும் பார்த்துருவேன்.
மக்களை சக்சஸ்ஃபுல்லா எங்க அண்ணனை ஏமாத்தியாச்சு. லாஸ்ட் பைப் எடுத்து ஒரு அடியும் ஈக்கள் எடுத்து மூஞ்சிலையும் போட்டுட்டு போயிட்டான். அதுதான் மிச்சம். சரியா, நெக்ஸ்ட் யாரை பிராங்க் பண்ணலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே மணியண்ணே ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
குரங்கு.
வாழ அங்க வா, அங்க தெரியாது, இங்க வா.
ஹாய்
எப்போ
ஹாய் ஹாய்.
எம்மா எம்மா நாய் வலிக்கும்ல. இந்த பையன் இப்படிதான் மக்களை. நீங்க சொன்னீங்களா நல்ல பையன், நார பையன், ஒன்னா நம்பர் விளங்காத பையன் எங்க அண்ணன். சரி ஓகே, டாடா பாய்.
டாடா பாய்.